ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2082வது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் 14ஆம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்ற பழமொழி நம் பெரியவர்களால் பலமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு முக்கியமான பிரபந்தம் இந்த திருமாலை பிரபந்தம். அதிலே 14ஆம் பாசுரம். சம்சாரிகளுக்கு நன்மை உண்டாக்க வல்ல விஷயம் குறித்து நேரடியாக சொன்னார் முன் பாசுரங்களிலே. தனக்குத்தானே கூறிக்கொள்வது போன்றும் சொல்லிக்கொண்டார், என்ன செய்வது என்று கவலைப்பட்டு. ஆனாலும் அவர்கள் சம்சாரிகள் இவர் கூறியதை காதிலே போட்டுக்கொள்ளவில்லை. அவர்கள் எம்பெருமானிடம் ஈடுபடாமல் இருப்பதைக் கண்டு மிகவும் வெறுப்பு கொண்டார். வாயில் உண்டான கசப்பு நீங்க கற்பூர கட்டியை சேர்த்து கொள்வது போன்று இவர்களுக்கு செய்யப்பட்ட வீணான உபதேசம் காரணமாக உண்டான துன்பம் நீங்க திருவரங்கம் பெரிய கோயிலை அனுபவித்து நின்றார் தொண்டரடிப்பொடியாழ்வார். மேலும் இப்படிப்பட்ட உயர்ந்த கோயில் இவர்கள் அனுபவிப்பதற்கு ஏற்றதாக இருக்கும்போது இதிலே ஈடுபடாமல் இருக்கின்றனரே இந்த சம்சாரிகள் என்று அவர்களை இகழ்ந்து கூறினார். நான்காம் பாசுரம் தொடங்கி மற்றவர்களுக்காக இதுவரை செய்து வந்த உபதேசங்களை நிறுத்துகிறார். இந்த பாசுரம் தனக்குத்தானே கூறிக்கொள்வதாக உள்ள போதிலும் மற்றவர்களுக்காக செய்யப்படும் உபதேசமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லவர்களின் அனுபவ சொற்கள் அனைவராலும் பின்பற்ற ஏற்றதாகவே இருக்கும் அல்லவோ? பாசுரத்தை பார்க்கலாம். அற்புதமான ஒரு பாசுரம். அந்த காலத்தில் எப்படி திருவரங்கம் இருந்தது என்பதை மிக அழகாக விளக்கக்கூடிய ஒரு பாசுரம். இப்போது நினைத்தாலும் அது ஆச்சரியமாக இருக்கிறது. பாசுரம். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் என்னா மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே என்பதுதான் இன்றைய பாசுரம். அன்றைய திருவரங்கம் எப்படி இருந்தது? வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் என்ன அப்படி சொல்லாத மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே என்று கடூரமாக இகழ்ந்து கூறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த 14வது பாசுரத்திலே. முதலிலே இந்த பாசுர பதங்களுக்குண்டான பதபதார்த்தத்தை பார்க்கலாம். பத உரை. வண்டு இனம் வண்டுகளின் கூட்டங்கள், முரலும் சோலை. முரலும் என்றால் ரீங்காரம், நீ என்று ரீங்காரம் செய்யும் சோலைகள். முரலும் சோலை, ரீங்காரம் செய்யும் சோலைகளை உடையதும், மயிலினம் மயில்களின் கூட்டங்கள், ஆளும் சோலை நடனம் செய்யும்படியான சோலைகளை உடையதும், கொண்டல் மீது அணவும் மேகங்கள் மேலே வந்து அணைந்து நிற்கும் சோலைகளை உடையதும், குயில் இனம் குயில்களின் கூட்டங்கள், கூவும் சோலை ஒன்றையொன்று அழைத்து நிற்கும் சோலைகளை உடையதும், அண்டர்கோன் தேவர்களுக்கு அதிபதியான சர்வேஸ்வரன் அமரும் சோலை நித்தியவாசம் செய்யக்கூடிய சோலைகளை உடையதும், அணி சம்சாரத்திற்கு ஆபரணமாக உள்ளதுமான திரு அரங்கம் என்ன Srirangam என்று வாயில் சொல்லாத சொல்ல முடியாத மிண்டர் நன்றி இல்லாத மூர்க்கர்கள் பாய்ந்து உண்ணும் சோற்றை மேல் விழுந்து சாப்பிடும் சோற்றை விலக்கி அவர்களை அவர்கள் சாப்பிடாதபடி விலக்கி நீர் நாய்க்கு இடுமின், நீங்கள் அந்த சோற்றை நாய்க்கு போடுங்கள் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். திருவரங்கத்திலே வண்டுகளின் கூட்டங்கள் சோலைகளில் ரீங்காரம் செய்கின்றன, மயில் கூட்டங்கள் நடனமாடுகின்றன, மேகங்கள் மேலே வந்து அணைந்து நிற்கின்றன, குயில் கூட்டங்கள் ஒன்றை ஒன்று அழைக்கின்றன. தேவாதி தேவனான சர்வேஸ்வரன் அங்கே நித்தியவாசம் செய்கிறான். சம்சாரத்திற்கு ஆபரணமாக உள்ள இப்படிப்பட்ட பெருமைகளை உடைய திருவரங்கம் என்று வாயால் சொல்லாத நன்றியில்லாத மூர்க்கர்கள் மேல் விழுந்து சாப்பிடும் சோற்றை விலக்கி நீங்கள் நாய்க்கு போடுவீர்களாக என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். வண்டினம் முரலும் சோலை, நதியிலே நீராட வருபவர்கள் கூட்டம் கூட்டமாக நீராடி நிற்பது போல திருவரங்கத்தின் சோலைகளில் உள்ள தேன் வெள்ளத்தில் வண்டுகள் கூட்டம் கூட்டமாக சுற்றியபடி உள்ளன.
சோலைகளிலே எப்படி தேன்? சோலைகளிலே மரங்கள் இருக்கின்றன, மரங்களிலே முழுக்க மலர்கள் இருக்கின்றன, மலர்களிலே தேன் இருக்கிறது. அந்த தேன் வெள்ளத்தில் வண்டுகள் கூட்டங்கூட்டமாக சுற்றியபடி உள்ளன. வண்டினம் முரலும் சோலை. கழுத்து முட்ட அவை அந்த வண்டுகள் தேனை பருகிவிட்டு அதன் காரணமாக இருக்கும் இடத்தில் நிற்க முடியாமலும் விருப்பப்படி ஓசை எழுப்ப இயலாமலும் ரீங்காரம் செய்தபடி இருக்கின்றன. முக்தி பெற்றவர்கள் பரமபதம் சென்று சர்வேஸ்வரனை கண்டு கழித்த பின்னர், முக்தி பெற்றவர்கள் பரமபதம் சென்று சர்வேஸ்வரனை கண்டு கழித்த பின்னர் அதன் விளைவாக சமகானம் பண்ணி நிற்பார்கள். அதுபோன்று இங்குள்ள வண்டுகள் அரங்கனை கண்டதன் விளைவாக ரீங்காரம் செய்தபடி உள்ளன என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. மயிலினம் ஆளும் சோலை. இங்குள்ள மயில்கள் வண்டுகளின் ரீங்காரத்தை கேட்கின்றன. அது இசை கேட்பது போல இருக்கிறது. சோலைகளின் பசுமையை காண்கின்றன. இவற்றை கண்டவுடன் மழைக்கால மேகங்கள் வந்துவிட்டன என்று எண்ணி மிகவும் மகிழ்வுடன் கூட்டமாக மயில்கள் ஆடி நிற்கின்றன. மயிலினம் ஆளும் சோலை. ஆளுதல் என்றால் ஆடுதல் மற்றும் கழித்தல் என்பது பொருள். கொண்டல் மீது அணவும் சோலை. வண்டுகளின் ரீங்காரம், மயில்களின் ஆட்டம், சோலைகளின் பசுமை ஆகியவற்றை ஒரு சேர கண்ட மேகங்கள் திருவரங்கத்தை பெரிய கடலாக எண்ணி நீர் பருகும் விதமாக சோலைகளை வந்து அணைத்து நிற்கின்றன. கொண்டல் மீது அணவும் சோலை அல்லது மேகம் கூட்டம் வரை ஓங்கி நிற்கும் சோலைகள் என்றும் கூட பொருள் கொள்ளலாம். மயல் மிகு பொழில் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் திருமாலிருஞ்சோலையை கூறுவது போன்று இங்கும் இருக்கிறது. திருமாலிருஞ்சோலையில் உள்ள பொழில்களின் அடர்த்தி காரணமாக புறப்பட்ட இடமும் சென்று சேர்ந்த இடமும் தெரியாது. இங்குள்ள பொழில்கள் மயில்களுக்கும் மேகங்களுக்கும் ஒன்றை மற்றொன்றாக நினைக்கும்படியாக உள்ளன என்கிறார். குயிலினம் கூவும் சோலை. முன்னர் கூறப்பட்ட வண்டுகள் முதலானவை போன்று குயில்களும் தாங்கள் இருக்கிற இடத்தை விட்டு அகலாமல் உள்ளன. தாங்கள் உள்ள இடத்தின் குளிர்ச்சி காரணமாக ஒன்றை மற்றொன்று அழைத்தபடி உள்ளன. அண்டர்கோன் அமரும் சோலை. திருவரங்கத்தில் உள்ள சோலையில் பரப்பு மற்றும் இனிமை ஆகியவற்றைக் கண்டு வண்டுகள், மயில்கள், மேகங்கள் மற்றும் குயில்கள் ஆகியவை அகலாமல் திருவரங்கத்திலேயே வசிக்கின்றன. இதுபோன்றே அரங்கனும் அங்கேயே அகலாமல் இருக்கிறான். ஸ்ரீரங்கநாதனால் காப்பாற்றப்படும் சம்சாரிகளுக்கு புகலிடமாக இந்த இடம் இருப்பது போன்றே அவர்களை காக்கிற ரங்கநாதனுக்கும் ஸ்ரீரங்கநாதனுக்கும் இந்த இடம் புகலிடமாக இருக்கிறது.
அண்டர்கோன் அண்டத்தில் வசிக்கிற சம்சாரிகளை நியமிப்பதற்காக இங்கிருக்கிறான். பர வியூக விபவ இருப்பிடங்களை மறந்துவிட்டு நித்தியவாசம் செய்யும் இடம் அவனுக்கு இதுவாகும். அண்டர்கோன் சோலை அணி திருவரங்கம். சோலைகளையே தனது ஆபரணமாக கொண்டது திருவரங்கமாகும். சம்சார மண்டலத்துக்கே ஆபரணம் என்றும் சொல்லலாம். திருவரங்கம் என்னா மிண்டர். இவன் அரங்கநாதன் தங்களுக்காகவே இறங்கி வந்து இங்கு கிடக்கும் போது இவன் உள்ள திருவரங்கத்தின் பெயரை தங்கள் வாயால் சொல்லவும் முடியாத, சொல்லவும் மாட்டாத மூடர்கள் மிண்டர், மூர்க்கர். மூர்க்கர் என்றால் அவர்களது தங்களது தற்கால நிலை, எதிர்கால நிலை அறியாதவர்கள். அதாவது நரகவாசம், கர்ப்பவாசம் போன்ற துன்பங்கள் கழுத்தை பிடித்தபடி உள்ள போதும் தங்களது உடலை பேணுவதிலேயே குறிக்கோள் கொண்டவர்கள் மூர்க்கர். அவர்கள் திருவரங்கம் என்று சொல்ல முடியாதவர்கள். பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே. திருவரங்கம் என்று சொல்லாத நன்றி கெட்டவர்கள் ஸ்ரீ ரங்கநாதனின் செல்வங்களை திருடி வாழ்பவர்கள் ஆவர். ஸ்ரீ ரங்கநாதனின் செல்வங்களை திருடி வாழ்கிறார்கள். அவனுக்கு உரிமையானது தானே இங்குள்ள அனைத்தும். அப்படியாக உள்ள அவர்களின் சோற்றை பிடுங்கி நாய்க்கு கொடுங்கள், நாய்க்கு இடுங்கள் என்று சொல்லுகிறார் ஆழ்வார். தங்களை கரையேற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெரிய கோயிலில் சயனித்துள்ள ஸ்ரீ ரங்கநாதனின் கருணையை அறியாத நன்றி கெட்டவர்களின் உணவை பறித்து ஒருவேளை ஒரு பிடி உணவிட்டாலும் அவன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் நன்றியுள்ள நாய்க்கு இடுங்கள் என்றார். யாரிடம் இப்படி கூறுகிறார் என்றால், யோ சாதுப்பியோ அர்த்தமாதாய சாதுப்பியோ சம்பிராயச்சதி. யோ சாதுப்பியோ அர்த்தமாதாய சாதுப்பியோ சம்பிராயச்சதி. யார் ஒருவர் தீயவர்களிடமிருந்து பொருளை எடுத்து நல்லவர்களிடம் கொடுக்கிறாரோ என்னும்படியாக உள்ள திருமங்கையாழ்வார் போன்றவர்களிடம் கூறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் என்று நயம்பட உரைக்கிறார் பெரியவாச்சான் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை. அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆலும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்னா மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பதிவிலே அடுத்த பாசுரத்தின் அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். ஸ்ரீ ரங்கநாதனை தவிர வேறு யாரையும் பார்க்க மாட்டேன், அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் காணாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் ஸ்ரீ ரங்கநாதன் நம்பெருமாள் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர், வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.